சரி கிடையாதாமா. இந்த மாதிரி கேள்விகளும் தவிர்த்துக்கணும். ஆமா, இது முறையற்ற கேள்வி, சரியான கேள்வி கிடையாது.
ஐயா இல்ல இல்ல, அதாவது புகார் எழுந்ததை
யார் யா கேட்டா உங்ககிட்ட?
புகாருக்கு பதில் சொல்றேன்.
பெரிய பென்ஷன் வாங்குற அதிகாரி
என்ன பதில் சொல்ல?
லஞ்ச ஊழல் நடத்துற அதிகாரி வாங்கி போட்டிருக்கா, அதையெல்லாம் போய் கேளு. விவசாயம் எங்காச்சும் ஒரு ஏக்கரா வித்து வந்தானா உடனே வாங்குறான், பிளாட்டு போடுறாங்கறிய. முப்பது கோடி இருந்த மக்கள் தான் நூத்தம்பது கோடி ஆயிருக்கு.
இல்ல இல்ல இல்ல,
வீடு கட்டுற எங்க போறது? ரோட்டுக்கா போறது? ஆனா உணவு உற்பத்தி குறைச்சிருக்கான்னு பாரு. உணவு உற்பத்தியை குறைக்கவில்லை, கூட்டி இருக்கிறோம். அதுதான் சப்ஜெக்ட். எங்களோட மர்ற மக்களை வந்து நீ குறை காட்டுற வேலையில விட்டுரு, சரி கிடையாதாமா. பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாதிரி கேள்விகளும் தவிர்த்துக்கணும். ஆமா, இது முறையற்ற கேள்வி, சரியான கேள்வி கிடையாது.
ஐயா இல்ல இல்ல, அதாவது புகார் எழுந்ததை
அந்த புகாருக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
யார் யா கேட்டா உங்ககிட்ட?
புகாருக்கு பதில் சொல்லிட்டேன்.
பெரிய பென்ஷன் வாங்குற அதிகாரி
ஒருமையில தம்பிங்கிற அடிப்படையில பேசுறாரு, தம்பிங்கிற அடிப்படையில பேசுறாரு.
அரசாங்க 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 அதிகாரிகள்
அரசாங்கம் பதிவு பண்ணுது, அரசாங்கத்திட்ட போய் கேளு.
அரசாங்க அதிகாரிகள் துட்டை வாங்கிட்டு மதியிறான். அந்த அரசாங்க அதிகாரிகள் ஏன் இந்த அரசாங்க நடவடிக்கை
கூட வா.
இல்ல பொறுங்க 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 தம்பி, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
எடுக்கல? அரசாங்க அதிகாரிகள்
தம்பி தம்பி நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
தெரிஞ்சுக்கங்க, உங்க ஒன்பது மணில இருந்து உங்களுக்காக தான் நிக்கிறோம்.
ரைட்டு ரைட்டு தெரியும் உங்களுக்கு, நான் பதில் சொல்லிட்டேன். அப்புறம் தம்பிங்கிற பதில் சரி பண்ணிக்கோ, சரி பண்ணிக்கோ. சரி
கேள்வி கேட்கறதுக்கு நீ ஏன் வர? கேள்வி கேட்கறதுக்கு நீ ஏன் வர?
பொறுங்க பொறுங்க.
பத்திரிகைக்காரன் கேள்வி கேட்பா, நீ பதில் சொல்ல வெளியே போ.
சரி.
பத்திரிகை பதில் பதில் சொல்ல.
என்ன பதில் சொல்ல உங்ககிட்ட?
தப்பு. வெளியே போக மாட்டேன். வெளியே போக மாட்டேன். கையை வாங்குற நீ.